முஸ்லீம் நண்பர்கள்லாம் இருக்காங்களா?
ஆ.
எங்கே ஊர்லையா இங்கேயா?
ஊர்ல இங்கெல்லாம் யாரும்
சரி சரி. இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கையை பற்றி ஏதாவது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே.
உங்கள் நண்பர்கள் யாரும் சொல்லியிருக்காங்களா?
இல்லையே, அதெல்லாம்
இல்லை. சரி, அப்போ நான் சொல்கிறேன், கேட்டுக்கிட்டே அப்படியே ஓட்டுங்க வண்டியை.
ஆ.
ஆமாம், இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை வந்து நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுள் ஒருத்தர் தான். என்ன, முஸ்லீம்களுக்கு ஒரு கடவுள், இந்துக்களுக்கு ஒரு கடவுள்னு அந்த மாதிரி தனித்தனியாக கிடையாது.
ம்.
நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுள் ஒருத்தர் தான். அப்போ அல்லான்னு சொல்கிறோம்ல, முஸ்லீம்கள் அல்லாஹ் வணங்குறாங்கன்னு சொல்லி.
ஆமா. ஆ.
அல்லான்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் கடவுள்னு மட்டும் அர்த்தம். தமிழில் கடவுள், இறைவன் அப்படிங்கிற ஒரு பொதுவான வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை தான் அல்லாங்கிறது.
ஆமா.
தமிழில் கடவுளேன்னு சொன்னாலும் இறைவன் சொல்கிறது தான். என்ன, இப்போ அரபு நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாத மக்கள் கூட, முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் கூட அல்லாங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
ஆ.
ஏன்னா நம்ம இங்கே தமிழில் சொல்கிறோம்ல, நம்மளை படைச்ச கடவுள் ஒருத்தன் இருக்கான், அவன் பார்த்துக்குவான்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் அல்லாங்கிறது. அது வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் உள்ள கடவுள்னு சொல்லியோ அல்லது அரபு நாட்டுக்கு மட்டும் உள்ள கடவுள்னு சொல்லியோ அர்த்தம் இல்லை. இது நிறைய பேர் முஸ்லீம்களுக்கே தெரியாது.
ஆ.
இப்போ மற்றவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா வணங்குறாங்க, நம்ம அல்லாஹ் வணங்குறோம் அப்படின்னா அல்லான்னா முஸ்லீம்களுக்கு உள்ள கடவுள், அந்த மாரி சிந்தனை முஸ்லீம்களே பல பேருக்கு இருக்குது.
ஆ.
ஆனால் அந்த மாரி இல்லை. என்ன, நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுளுக்கு தமிழில் கடவுள் இறைவன் சொல்கிற மாதிரி இங்கிலீஷில் காடு சொல்கிறோம் இல்லையா, அந்த காடு சொல்கிற மாதிரி அந்த காடுங்கிற வார்த்தை எதையாவது ஒரு குறிப்பிட்ட ஆளையோ உருவத்தையோ சொல்லுவோமா? இல்லை. ஒரு கடவுள், நம்ம படைச்ச கடவுள் ஒருத்தர் இருக்கான்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் அல்லாங்கிறது. அதுல கூட அல்லான்னா அல் இலா ரெண்டு வார்த்தை சேர்ந்தது.
ம்.
அல்னா நம்ம இங்கிலீஷில் தி சொல்கிறோம்ல, ஆர்டிக்கல் ஏ அண்ட் the சொல்கிறோம் இல்லையா, அந்த தி வந்து சூப்பர்லேட்டிவ் டிகிரிக்கு யூஸ் பண்ணுவோம்.
ஆமா.
இருக்கிறதுலே பெருசு, இருக்கிறதுலே சிறந்தது, the biggest, the Himalayas மாரி தனிப்பட்ட முறையில், அதேமாதிரி தி தாஜ்மஹாலு, அந்தமாரி இருக்கிறதுலே பெருசு, இருக்கிறதுலே உயர்ந்தது, அதை சொல்லும்போது தான் அந்த தி போட்டு சொல்லுவான்.
ஆ.
அந்த மாரி தீங்கிறது தான் அல்ங்கிற வார்த்தை.
ம்.
இலாஹ்னா பொதுவாக கடவுள்னு அர்த்தம். இந்த தீயும் இலாகும் சேர்த்து சொல்லும்போது அல் இலாஹ்னாக்க தி காடுன்னு அர்த்தம். நம்ம எல்லாரையும் படைச்ச ஒரே கடவுள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த கடவுளை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் அல்லாங்கிறது. மற்றபடி இது மற்ற லாங்குவேஜில் இருக்கிறதுனால முஸ்லிம்களுக்கே கூட ஒரு சிலருக்கு அந்த மாதிரி தெரியாது.
ஆ.
அல்லான்னா இந்த மாதிரி தி காடுன்னு தான் சொல்லுது, முஸ்லிம்களுக்குள்ள கடவுள்னு தனியாக சொல்லலை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ அவங்களுக்கே தெரியலைங்கும் போது மற்றவங்களுக்கு எங்கே சொல்ல போகிறாங்க இல்லையா? ஸோ அதனால இதை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஷேர் பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும், சொல்லிக்கணும் அப்படிங்கிறது இது. அதுக்காகத்தான் நம்ம நட்பு அடிப்படையில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறது. இப்போ யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது, நிர்பந்தப்படுத்த முடியாது இல்லையா?
ஆ.
ஆனால் தகவல் பரிமாற்றம் கண்டிப்பாக தேவை. இப்போ எனக்கு இப்போ உங்களுக்கு இந்த ரூட்டு நம்ம இப்போ போகிறோம், இந்த ரூட்டு உங்களுக்கு தெரியும், நீங்கள் அந்த ரூட்டை பற்றி எனக்கு சொல்கிறீங்க, இல்லை இந்த பக்கம் டிராஃபிக் இருக்குங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
ம்.
அதே போல தான் இப்போ கடவுளை பற்றிய செய்திகள் நம்ம ஒருத்தருக்கு தெரியும்னா மற்றவங்களுக்கு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கணும், சொல்லணும் அப்படிங்கிறது அந்த அடிப்படையில் தான் அதை நம்ம சொல்கிறோம்.
மற்றபடி கடவுளுக்கும் உங்களுக்கும் உள்ள விஷயம். இப்போ நேற்று வரையும் இது மாதிரி விஷயம் உங்களுக்கு தெரியாது, இப்போ நான் சொல்கிறேங்கிறது கடவுளுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
இதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி யோசிக்கிறது அல்லது ஏற்றுக்கொள்றது விட்டுறது கடவுளுக்கும் உங்களுக்கும் உள்ள விஷயம். ஸோ அந்த அடிப்படையில் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த கருத்துக்களை வந்து சொல்லணும், தெரிவிச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை பற்றி சொல்கிறோம். அப்போ அதேமாரி நபிகள் நாயகம் சொல்கிறோம்ல, நபிகள் நாயகம்ங்கிறவர் கடவுள் இல்லை, கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருத்தர்.
ஆ. ஆ.
இப்போ உலகம் முழுவதுக்கும் இறை தூதர்கள் வந்திருக்காங்க.
ஆ.
என்ன அப்போ கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு அதிகமானவங்க வந்திருக்காங்க உலகம் முழுவதுக்கும். எல்லா நாட்டுக்கும் வந்திருக்காங்க, எல்லா பகுதி மக்களுக்கும் வந்திருக்காங்க, எல்லா மொழிகளுக்கும் வந்திருக்காங்க.
ஆ.
அந்த வகையில் இப்போ நம்ம நாட்டில் கூட பல இறை தூதர்கள் ஏற்கனவே வந்திருக்கலாம், நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இப்போ திருவள்ளுவர்லாம் நல்ல ஒரு கருத்துக்கள் சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமா.
ஸோ அது மாதிரி நல்ல மனிதர்கள், நல்ல இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் உலகம் முழுவதும் வந்திருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் கடைசியாக வந்தவர் நபிகள் நாயகம்.
ஆ.
இதுக்கு முன்னாடி வந்தவர் ஜீசஸ். ஜீசஸ் சொல்கிறோம் இல்லையா?
ஆ.
அந்த ஜீசஸ் வந்து ஒரு காலமும் தன்னை கடவுள்னு சொல்லவே இல்லை.
ம்.
ஏன்னா அவர் இருக்கிற வரையும், இந்த மக்களோட இருக்கிற வரைக்கும் அவர் தன்னை கடவுள்னு சொல்லலை, என்னை வணங்குங்கன்னு சொல்லவே இல்லை.
ம். ம்.
கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத தான் சொன்னாரே தவிர, பிற்காலத்தில் வந்த மக்கள் தான் அவரை கடவுளாக்கிட்டாங்க.
ம்.
அதை பற்றி குரான்லேயே வந்திருக்கு. நபிகள் நாயக இது குரான்ல இறைவன் சொல்கிறான், நாளைக்கு இந்த மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு.
ஆ.
நம்ம இந்த உலகத்துல மரணம் இருக்கு இல்லையா? மரணம் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை பற்றி பல பேர் பல கருத்துக்கள் வச்சிருக்காங்க இல்லையா?
ம்.
அவ்வளோதான், இறந்து மண்ணோட மண்ணா போயிடுவோம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க, இல்லை சொர்க்க நரகம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ.
இந்த மாதிரி கருத்துக்கள்ல கண்டிப்பாக நம்ம இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு. இறைவன் நம்மளை நாளைக்கு கேள்வி கேட்பான். இந்த உலகத்துல வாழும்போது இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டியா, இறைவனுடைய கட்டளையை பின்பற்றி நடந்தியான்னு இறைவன் கேட்பான்.
ஆ.
அப்படி கேட்கும்போது இறைவன் சொல்றான், நான் வந்து இவர்கிட்ட விசாரிப்பேன். யார்கிட்ட? ஜீசஸ்ட கேட்பேன், நீ உன்னை வணங்கும்படி சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்பேன்.
ஆ.
அப்ப அவர் சொல்லிடுவாரு, நான் அந்த மக்களோட இருக்க வரையும் உன்னை வணங்கத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீ என்னை எடுத்துக்கிட்ட பிறகு அவங்க என்னை வணங்குனாங்கன்னா அது எனக்கு தெரியாதுன்னு ஒதுங்கிடுவாரு அப்படின்னு இறைவன் சொல்றான்.
ம். ம்.
அதனால இந்த இறை தூதர்களா வர்றவங்க ஒரு காலமும் தன்னை கடவுள்னு சொல்றதும் இல்லை, தன்னை வணங்கும்படி சொல்றதும் இல்லை.
ம்.
இப்ப நம்ம வெளிநாட்டு தூதர்கள் அனுப்புறோம்ல, இங்கிருந்து இப்போ ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு தூதர்கள் போறாங்க.
ஆமா.
அவர் போய் நான் அந்த நாட்டோட ஜனாதிபதி போய் சொல்லிக்குவாரா?
இல்ல, இல்ல.
சொல்ல முடியாது. அவருக்கு என்ன வேலை கொடுத்தாங்களோ அதைத்தான் அங்க போய் செஞ்சுட்டு வருவாங்க. அப்படி ஏதாவது மாற்றமா செயல்பட்டா அங்கிருந்து இந்த நாட்டுல இருந்து அவரை பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி வார்த்தை தான் இறைவன் சொல்றான், நீங்க வந்து எனக்கு மாற்றமா ஏதாவது செயல்பட்டீங்கன்னா நான் உங்களை பிடிப்பேன்னு சொல்றான். நபிகள் நாயகத்தை பத்தி கூட சொல்றான், நீங்க வந்து இந்த செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்லணும், இறைவன் ஒருவன் தான், அவனை நீங்க வணங்குங்க அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை எடுத்து சொல்லணும்.
ம்.
நீங்க அந்த செய்தியை எடுத்து சொல்றதுல குறைபாடு வச்சீங்கன்னா நாளைக்கு உங்களை விசாரிப்பேன்னு சொல்றான். ஸோ அதனால இந்த மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையில இறைவன் வந்து விசாரிப்பான்.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட இறை தூதர்கள் உலகம் முழுவதும் வந்திருக்காங்க. அந்த உலகம் முழுவதும் வந்தவங்கள கடைசியாக வந்தவர் நபிகள் நாயகம்.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்தவர் ஜீசஸ், அதுக்கு பிறகு கடைசியா வந்தவர் நபிகள் நாயகம். அவர் வந்து ஒரு காலமும் தன்னை வணங்கும்படி சொல்லல, இன்னும் குறிப்பா சொல்லிட்டு போனாரு, இந்த இதுக்கு முந்தைய இறை தூதர்களை எப்படி இதுவாக்கிட்டாங்களோ, கடவுளாக்குனாங்களோ, அது மாதிரி நீங்க என்னை கடவுள் ஆக்கிராதீங்க. இதுக்கு முந்தைய இப்ப ஜீசஸ் எல்லாம் எப்படி கடவுள் ஆக்கிட்டாங்க, அது மாதிரி என்னை கடவுள் ஆக்கிராதீங்க. நான் வந்து இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர் தான், நானும் உங்களை மாதிரி மனிதர் தான். என்ன மனிதர்னா, ஆனா மனிதர்கள்ல நல்ல மனிதர், சிறந்த மனிதர், இறைவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து ஒரு காலமும் தன்னை வணங்கும்படி சொல்லலை. குறிப்பா சொல்லிட்டு போனாரு, என்னை வந்து நீங்க வணக்கத்துக்குரிய ஆக்கிடாதீங்க, என்னுடைய அடக்கத்தலத்தை வணக்கத்தலமா மாத்திராதீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப குறிப்பா சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு வரையும் அது பாதுகாக்கப்படுது. இப்ப நம்ம மக்கா மதினாவுக்கெல்லாம் போறோம் இல்லையா, அந்த மக்காவிலேயே ஹஜ்ஜுடைய வேலைகள்லாம் முடிஞ்சிருது. ஆனா மதினாவுல வந்து நபிகள் நாயகத்தோட அடக்கத்தலம் இருக்கு, அங்கேயும் ஒரு மசூதி இருக்கு. அப்ப இந்த நபிகள் நாயகத்தோட அடக்கத்தலத்தை பார்க்கறதுக்காக அங்க போறோமே தவிர அவர்கிட்ட நின்று எந்த பிரார்த்தனையும் பண்றதில்லை. அதுக்கு இதுவரையும் அனுமதியும் கிடையாது. என்ன நபிகள் நாயகம் வந்து அவர் என்ன சொன்னாரு, என்னுடைய தேவைகளை நான் இறைவன்கிட்ட தான் கேட்டு வாங்கிக்கிட்டேன், அதே போல உங்களுடைய தேவைகளையும் நீங்க இறைவன்கிட்ட கேளுங்க. அப்ப அங்கேயே கூட மசூதி இருக்கு, அந்த அவருடைய அடக்கத்தலத்துக்கு பக்கத்துல மசூதி இருக்கு. அந்த மசூதியில போய் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், தம்முடைய தேவைகளை கேட்கணுமே தவிர இவர்கிட்ட நின்றுக்கிட்டு எனக்கு பரீட்சையில பாஸ் பண்ணணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், நான் செல்வந்தர் ஆகணுங்கிற மாதிரி கேட்கக்கூடாது. அது அவர் குறிப்பாக சொல்லிட்டு போனார். இன்னைக்கு வரையும் அது பாதுகாக்கப்படுது. அங்க போனாக்க அவருக்கு சலாம் சொல்லணும். இப்ப நம்ம முஸ்லிம்களை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா சலாம் சொல்றோம் இல்லையா, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி. அது மாதிரி அந்த அஸ்ஸலாமு அலைக்கும்னா வேற ஒன்றும் இல்லை, அது ஒரு பிரார்த்தனை. இறைவன் உங்களுக்கு நல்ல அருள் செய்வானாக, உங்களுக்கு அமைதியை கொடுப்பானாக, சாந்தி கொடுப்பானாகன்னு அர்த்தம். இந்த மாதிரி வார்த்தையை தான் அங்க அவர்கிட்ட இடத்துல போய் சொல்லணுமே தவிர அவர்கிட்ட நின்று எந்த பிரார்த்தனையும் பண்றதுக்கு அனுமதி இல்லை. அதை அவர் குறிப்பா சொல்லிட்டு போனாரு. ஸோ அதனால நபிகள் நாயகம்ங்கிறவர் நம்மளை மாதிரி இந்த உலகத்துல மனிதரா வாழ்ந்தாரு, பிறந்து வாழ்ந்து இறந்தும் போனார். ஏன்னா அவருடைய அடக்கத்தலம் மதினாவில் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தா கடவுள் நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுள் ஒருத்தர் தான். ஸோ அவன் தான் வணக்கத்துக்குரியவன். இந்த கடவுள்னா யாரு? கடவுளுக்கு ஒரு தன்மைகள் இருக்கணும் இல்லையா? இப்போ ஒரு காருன்னா ஒரு ஸ்டேரிங் இருக்கணும், 4 வீல் இருக்குன்னு சொல்றோம். அது மாதிரி கடவுளுக்கான தன்மைகள் 4 விஷயம் சொல்லியிருக்கு. முதலாவதாக வந்து கடவுள் ஒருத்தர் தான். என்ன ரெண்டாவது விஷயம், அவனுக்கு எந்த விதமான தேவைகளும் இல்லை. நம்முடைய தேவைகளை பூரா கொடுக்கக்கூடியவன் கடவுள், அவனுக்கு எந்த தேவைகளும் இல்லை. இப்போ அவனே தேவையோட இருந்தான்னா மற்றவங்களுடைய தேவைகளை அவனால் நிறைவேற்ற முடியாது இல்லையா? ஸோ அதனால அவன் வந்து எந்த தேவைகளுக்கு அப்பாற்பட்டவன். மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னா, அவனுக்கு அம்மா அப்பாவும் கிடையாது, மனைவி மக்களும் கிடையாது. இப்போ அம்மா அப்பா இருந்தாங்கன்னா பொதுவாக இப்போ நம்மளை விட நம்மளுடைய அம்மா அப்பா சிறந்தவங்க இல்லையா? அது மாதிரி தானே கடவுளுக்கே அம்மா அப்பானா அவரை விட சிறந்தவங்களாயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அம்மா அப்பா வரும், இப்படியே போயிட்டு இருக்கோம். ஸோ அது மாரி கிடையாது. இந்த பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவன் கடவுள். என்ன எல்லாத்தையும் கடந்தவன் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா? கடவுளுங்கிறக்கான டெஃபினேஷன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் கடந்தவன், ஆசாபாசம், பிறப்பு இறப்பு என்ன இதெல்லாம் கடந்தவன் தான் கடவுள். அப்போ அதுக்கு அடுத்ததாக அம்மா அப்பா கிடையாது, மனைவி மக்களும் கிடையாது. மனைவி குழந்தைங்கன்னு இருந்ததுன்னா, இப்போ நம்ம அரசியல் எல்லாம் சொல்கிறோம்ல, அவங்க வந்து இது பண்ணுறாங்க, குடும்ப அரசியல் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அது மாரி அந்த தன்னுடைய மனைவி குழந்தைங்க இருந்ததுன்னா அவர் அதை அவங்கள ஒரு மாதிரி பார்ப்பாரு, மற்றவங்கள வேற மாதிரி தான் பார்ப்பாரு. அந்த மாதிரிலாம் கிடையாது. கடவுள் வந்து எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. அதனால அவருக்கு வந்து ஏற்கனவே இந்த அம்மா அப்பாவும் கிடையாது, மனைவி மக்களும் கிடையாது. மூணாவது விஷயம் இதுதான் மூணு. நாலாவது விஷயம், அவனுக்கு நிகராக அல்லது இணையாக எதுவுமே கிடையாது, யாருமே கிடையாது. இந்த நாலு விஷயங்க, இதுதான் கடவுளுக்கான தன்மை. முதல்ல எடுத்துக்கிட்டா கடவுள் ஒருத்தர் தான். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து எந்த தேவைகளும் இல்லை. மூணாவது வந்து அவனுக்கு அம்மா அப்பா கிடையாது, மனைவி மக்கள் கிடையாது. நாலாவது விஷயம், அவனுக்கு நிகராக அல்லது இணையாக ஒன்றுமே கிடையாது, ஒருத்தருமே கிடையாது. இதுதான் கடவுளுக்கான தன்மை. இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் உலகம் முழுவதிலையும் மக்கள் யார் யாரெல்லாம் வணங்குறாங்களோ ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஒன்று பிறந்திருப்பாங்க. பிறந்தாவே கடவுள் இல்லை. இந்த உலகத்தில் மனிதராக பிறந்தா அவர் மனிதர் தானே தவிர கடவுள் இல்லை. மனிதர்கள்ல நல்ல மனிதர்கள், மனிதர்கள்ல சிறந்த மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நல்ல மனிதராக இருக்க முடியுமே தவிர கடவுளாக ஆக முடியாது. அது மாரி பிறந்திருப்பாங்க, இல்லாட்டி அம்மா அப்பா இருப்பாங்க, இல்லை மனைவி மக்கள் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து கடவுள் இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எல்லோரையும் படைச்ச கடவுளுங்கிறவர் ஒருத்தர் தான். அந்த கடவுள் தான் வணக்கத்துக்குரியவன். அந்த கடவுளை விட்டுட்டு மற்றவர்களை வணங்குறதை வந்து இறைவன் மன்னிக்க முடியாத குற்றம்னு சொல்றான். இப்போ அப்பா இருக்காரு, அப்பாவை விட்டுட்டு வேற ஒருத்தரை போய் அப்பான்னு சொன்னா எவ்வளோ மோசமாயிடும், எவ்வளோ விபரீதமான வார்த்தை. ஸோ இதை விட விபரீதம் என்னன்னு சொன்னா, உண்மையிலே நம்மளை படைச்ச கடவுள்னு ஒருத்தர் இருக்கும்போது அவனை விட்டுட்டு மற்றவர்களை போய் நம்ம வந்து கடவுள்னு சொன்னோம்னா இறைவன் வந்து அதை நான் மன்னிக்க முடியாத குற்றம்னு சொல்றான். மற்ற எந்த பாவங்களையும் நான் நாடி நான் மன்னிச்சிருவேன், ஆனா எனக்கு இணையாக்குறது, கடவுளுக்கு இணையாக ஆக்குறதை மட்டும் மன்னிக்க முடியாத குற்றம்னு சொல்றான். அதனால இந்த விஷயங்களை நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கணும். கடவுள் ஒருத்தர் தான், அவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் உலகம் முழுவதும் வந்தாங்க. கடைசியா வந்தவர் நபிகள் நாயகம். அவரை நம்ம பின்பற்றணும். இப்போ இருக்க மக்கள், இப்போ இதுக்கு முன்னாடி ஜீசஸ் காலத்துல வாழ்ந்த மக்கள் அவரை பின்பற்றணும். அதுக்கு முன்னாடி ஆபிரகாம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிறிஸ்தவ சகோதரர்கள் சொல்லுவாங்கல்ல, ஆபிரகாமு, சாலமன், டேவிடு, அது மாதிரி நிறைய தூதர்கள். அதே மாதிரி உலகம் முழுவதுலேயும் வந்திருக்காங்க. என்ன நம்ம இப்போ நான் சொன்ன மாதிரி திருவள்ளுவர் கூட தூதர்களில் ஒருத்தராக இருக்கலாம். ஏன்னா நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி வந்தவர். அந்த வரிசையில நபிகள் நாயகம் கடைசியா வந்தவர். இதுக்கு பிறகு இறை தூதர்கள் வரப்போறதில்லை அப்படிங்கிறதையும் இறைவன் சொல்லியிருக்கான். அந்த அடிப்படையில நாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் இறைவன் வந்து நமக்கு நேர்வழி காட்ட போதுமானவன். என்ன, நம்ம எல்லோரையும் படைச்ச கடவுள் ஒருத்தர் தான். அந்த அந்த ஒருத்தன் தான் உயர்ந்தவன். படைச்ச கடவுள் மட்டும்தான் உயர்ந்தவன். அவனால படைக்கப்பட்ட மனிதர்கள் அவ்வளவு பேரும் சமமானவர்கள். அவங்களுக்கிட்ட எந்த உயர்வு தாழ்வோ வேற்றுமையோ இல்லை. இதைத்தான் இறைவன் சொல்றான். என்ன, நான் கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்கள் அவ்வளோ பேரும் மனிதருங்கிற ரீதியில் சமமானவர்கள். அவங்களுக்குள்ள எந்த விதமான உயர்வு தாழ்வு கிடையாது. அதே போல் நம்ம எல்லாருமே பிறந்தது வந்து ஒரே தாய் தந்தையர்ல இருந்து தான். இப்போ அந்த ஆதாம் ஏவாள் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரே தாய் தந்தையர் தான் முதல்ல படைக்கப்பட்டவங்க. அவங்க மூலமாகத்தான் இன்னைக்கு நம்ம உலகம் முழுவதிலையும் கிட்டத்தட்ட 800 கோடி மக்கள் இருக்கோம். அந்த 800 கோடி மக்களுமே ஆரம்பத்தில் பார்த்தாக்க அந்த ஒரே தாய் தந்தையிலேருந்து தோன்றி வளர்ந்து பல்கி பெருகி இருக்கோம். அதனால உலகத்துடைய பல பகுதியிலையும் வாழ்கிறோம். மற்றபடி அவ்வளவு பேரும் வந்து ஒரே தாய் தந்தையிலேருந்து தோன்றிய சகோதரர்கள். இந்த விஷயம்தான் இஸ்லாம் சொல்லுது. நம்ம எல்லோரும் சகோதரர்கள், சமமானவர்கள். கடவுள் ஒருத்தர் தான், அவன் தான் படைச்சவன், அவனை மட்டும்தான் வணங்கணும். அவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் உலகம் முழுவதும் வந்திருக்காங்க. அவங்க சொன்னது எல்லாமே கடவுளை வணங்குங்க, என்னுடைய வழிமுறையை பின்பற்றுங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் அந்தந்த இறை தூதர்களை பின்பற்றணும். கடைசியாக வந்தவர் நபிகள் நாயகம். அதனால நமக்கு வந்து அவரை பின்பற்றணும், அவர் சொன்ன வழிமுறைப்படி இறைவனை வணங்கணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயங்கள். அதேமாரி மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை பற்றி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. இப்போ நம்ம இந்த பக்கம் போகிறோம், பின்னாடி நமக்கு பின்னாடி இருக்கிறது நமக்கு தெரியறதில்ல. ஆனால் அதுக்காக ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்போ இதேமாரி இந்த ஒரு சுவர் இருக்குது, சுவத்துக்கு அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியறதில்ல. ஆனால் அதுக்காக ஒன்றுமே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி இந்த மரணங்கிறது நமக்கு ஒரு தடுப்பாக இருக்குது, நமக்கும் அந்த அடுத்த உலகத்துக்கும். அதனால நமக்கு பின்னாடி இருக்கிறது நமக்கு இப்போ தெரியறதில்ல. இதை வந்து இறைவன் வந்து வேதங்களில் சொல்லியிருக்கான், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையில் நம்மள்ட்ட இறைவன் கேள்வி கணக்கு கேட்பான். அப்போ வந்து நம்ம சரியான முறையில் இங்கே உலகத்தில் வாழும்போது இறைவனை ஏற்றுக்கொண்டு இறைவனை புரிஞ்சுக்கிட்டு அவனுடைய கட்டளைப்படி நடந்திருந்தா இறைவன்கிட்ட வந்து நற்கூலி கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். இல்லைன்னா இறைவனுடைய தண்டனை இருக்குது. இதை வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கணும், ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா நாளைக்கு அங்கே எல்லாரும் சந்திப்போம். மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையில் இந்த உலகத்தில் இதுவரையும் தோன்றுன்னு மறைஞ்ச அவ்வளோ பேரையும் இறைவன் எழுப்பி கேள்வி கேட்பான். அப்போ நாம் என்ன சொல்லுவாங்க பொதுவாக, இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ட்ராவல் பண்ணோம், ஆனால் அவர் என்ன கூட இருந்தார், எனக்கு உன்னை பற்றி சொல்லலை, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? அது மாதிரி ஒரு இது வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த கருத்து பரிமாற்றங்களை சொல்லணும் அப்படிங்கிறது இது. அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை பற்றி யோசிச்சு பாருங்க. என்ன, இறைவன் வந்து நேர்வழி காட்டக்கூடியவன். மனிதர்கள் நினச்சி யாருக்கும் நேர்வழி காட்டிட முடியாது. இறைவன் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆனால் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை, யோசிக்க வேண்டியது நம்ம. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து மனிதனை நம்ம பிறந்திருக்கோம், எவ்வளவோ வழிமுறைகள் இருக்குது. ஆனால் நம்ம சிந்திக்கணும், இது கரெக்டு தானா, இது சரியா தவறாங்கிறத நம்ம யோசிக்கணும். அப்படி சிந்திக்கும் போது இறைவன் வந்து நேர்வழியை கொடுப்பான். சிந்திக்கிறத பற்றி இறைவன் அதிகமாக வலியுறுத்தி சொல்லியிருக்கான். நீங்கள் வந்து சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா, இல்லை உங்களுடைய இதயங்கள் வந்து தாளிடப்பட்டிருக்கா, பூட்டு போட்டிருக்கான்னு கேட்குறான். சிந்திக்காத இதயம் வந்து பூட்டு போட்ட இதயம்னு சொல்கிறான். அதனால நம்ம சிந்திக்க வேண்டியது கடமை. அதுக்கப்புறம் இறைவன் வந்து நேர்வழி காட்டக்கூடியவன்.